திருப்பாவை பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெறும் செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த. வரி வரி விளக்கம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. ஓங்கி உலகளந்த திரிவிக்கிரமனாக 3 அடிகளில் உலகை அளந்த பரமாத்மா உத்தமன். எல்லா ஜீவராசிகளுக்கும் மேலான தூய்மையான கருணைமிகு பரமன். அவரது நாமத்தை பாடுவதால் உலகமே உயர்வடைகிறது என்ற உணர்வு. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடி. நாங்கள் கோபிகள், ஆன்மாக்கள். பாவை நோன்பு, தன்னைத்தானே சுத்தப்படுத்தும் ஆன்மீக ஒழுக்கம். சாற்றி நீராடி விதிமுறைகளை பின்பற்றி மன உடல் சுத்தத்துடன் குளித்து அருளை பெற தகுதியான நிலையை உருவாக்குவது. ஆங்காங்கென்று ஓசைப்படுத்தாய் பறை தருவான். ஆங்காங்கென்று எல்லா திசைகளிலும் ஓசைப்படுத்தாய் முழங்கும் ஓசை பரவலான நாதம். பறை தருவான் நமக்கு பறை வரம் பொருள் அருள் தரும் பரமன். அருளின் அதிர்வெண் எல்லா திசைகளிலும் ஒலிக்கிறது என்ற சின்னவியல். கோங்கை கொடுக்கும் குயில்கள் கூவின கோயிலில். கோங்கை கொடுக்கும் பால் நிறைந்த வளம் தரும் மரங்கள் குயில்கள் கூவின. இயற்கையே ரசிக்கின்றன. கோயில் பரமன் தங்கும் புனித இடம், அதாவது மனம். இயற்கை முழுவதும் ஆனந்த அதிர்வில் இணைகிறது மனம். தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் சூரியனும். தீங்கின்றி நாடெல்லாம் துன்பமில்லாத உலகம். திங்களும் சூரியனும் காலச்சக்கரம், நிலைநிலைத்தன்மை, வளம். அருளால் உலகம் சமநிலையுடன் இயங்கும் நிலை. ஏங்கும் எழுந்தருளாய் பாங்கரு முகத்தான். ஏங்கும் எழுந்து அருளாய் எங்கள் ஏக்கத்தை கண்டு எழுந்தருளும் பரமன். பாங்கரு முகத்தான் பாசமிகு அழகான முகம் கொண்டவர். அருள் என்பது பரமனின் பதில். பக்தனின் ஏக்கம் அதற்கான அழைப்பு.
நாங்கள் பறை கொள்வான் வந்தேலோர் எம்பாவாய். பறை கொள்வான் நமக்கு வேண்டிய வரம், அருள், ஆனந்தம் கிடைப்பது. வந்தேலோர் எம்பாவாய் வா எம்பாவாய் என அழைக்கும். பறை அருள், அருள் இருந்தால் ஆனந்தம், ஆனந்தம் இருந்தால் ஆன்மீக நிறைவு. பாசுரத்தின் மொத்த சாரம். இந்த பாசுரம் அருள் பெற தகுதியான மனநிலையை உருவாக்குவது பற்றியது. அது மூன்று அடுக்குகளில் செயல்படுகிறது: பரமனை புகழ்தல், தன்னை தயார்படுத்துதல், உலக நலனுக்காக பிரார்த்தனை. லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.